வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
புங்கன் மரம் காற்றில் உள்ள வெப்பத்தையும் மாசுவையும் குறைக்கும் குணம் உள்ளது புங்கை. இம்மரம் 10 அடி முதல் 40 அடி வரை வளரும். அதிக இலைகளை கொண்டிருக்கும். லேசான காற்றுக்கே நல்ல அசைவினை கொடுத்து இம்மரத்தின் கிளைகள் அதிகமான குளிர்ச்சி நிறைந்த காற்றை நமக்கு கொடுக்கும். இம்மரம் காற்றில் உள்ள மாசுக்களை கார்பன் டை ஆக்சைடை வடிகட்டி நல்ல காற்றினை, அதாவது ஆக்சிஜனை நமக்கு தர வல்லது. இந்த மரத்தின் வேர் கடின பாறைகளை, வீட்டு சுவர்களை துளையிடாமல் மண் பகுதிக்குள்ளேயே சுற்றி சுற்றி செல்லும் திறன் கொண்டதால் வீடுகளில் அஸ்திவாரங்களையோ அல்லது சுவர்களையோ பாதிக்காது. அதனால் வீடுகளுக்கு அருகில் எங்கு வேண்டுமானாலும் இந்த மரத்தை நட்டு வளர்க்கலாம். புங்கை மர விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயை காயத்தின் மீது தடவும் போது அது விரைவாக குணமாகிறது. இதில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் புஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருப்பதால் காயங்களில் தொற்று நோய் ஏற்படுத்துவதை தடுக்க உதவுகிறது. கொலாஜன் உற்பத்தியை தூண்டி சிசுவை விரைவாக சரி செய்வதற்கும் வடுக்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதற்கும் புங்கை எண்ணெய் பயன்படுகிறது. புங்கை மர இலையின் சாறு ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை குறைக்கும் திறன் கொண்டவை. இது நீரிழிவு நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதில் நிறைந்துள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நோய் தொற்றுகளுக்கு எதிராக சிகிச்சை அளிக்க பாரம்பரிய மருந்துகளில் பயன்படுத்தப்படுகின்றன. இப்படி புங்கை மரத்தின் எல்லா பாகங்களும் தனித்துவமான நன்மைகளை வழங்குகின்றன. மேலும் இந்த மரத்தின் நன்மைகளால் நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு கிடைத்த இயற்கை வளமாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிக ஆக்சிஜனை வெளியிடும் புங்கை மரத்தை ஒவ்வொருவரும் தங்களது வீட்டில் வளர்த்து அதன் நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.